என்னாச்சு?
ஒரு நாடி போண்டா லைட்டு கம்மி. அப்படியே திருப்ப மிஸ்.
எங்க இருக்காங்க? எப்படி இருக்காரு?
ஆனால் அப்படியே ஒரு கை பிடிங்க.
எந்த பக்கம் திரும்பணும்?
சுத்துறது இந்த பக்கம் அப்படியே அந்தாண்ட கொண்டு போயிட்டு அண்ணா வேணா அப்படி பிடிங்க.
சொன்னீங்கன்னா இருடா கூப்பிட்றேன்னு அவ்வளோதானே.
ஒரு ஒரு கை
ஏன் வராங்க.
அப்படியே உங்க பக்கம் அப்படியே
அப்படியே போட அந்தாண்ட அந்தாண்ட போங்க, அந்தாண்ட போங்க.
அப்படியே அப்படியே கொண்டு போங்க. அப்படியே கொண்டு போங்க. ஏய் தூக்கி கொண்டு போடா.
அப்படியே தூக்குங்க, அப்படியே தூக்கு தூக்கு பார்த்து.
அப்படியே தூக்கணும். வெய் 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 ஒன்றாவது ஒன்றாவது அப்படி தள்ளி தள்ளுறா மூஞ்சில இப்போ தள்ளி. அப்படியே தூக்கி பிடி. இந்த கை தூக்கி பிடி.
தள்ளுங்க தள்ளுங்க.
நாங்கள் மூஞ்சி வேறு
உனக்கு ஒரு காலத்துக்கு இந்த மாதிரி பெல்ட் போட்டு தொங்க விடுவாங்க அடிக்கிறதுக்கு.
அது போய் பாரு, ஒரு ரூம் உட்காந்துச்சு, பாக்ஸ் இல்லாமல் பாக்ஸ் இல்லாமல்
எங்கே போனாங்க அவங்க?
உள்ளே தான் அடிச்சிட்டு இருக்கிறானுங்க.
எங்கே சவுண்டே வரலையா?
அடிப்பானுங்க உள்ள.
ஆ சொல்கிறா. தெரியும் தெரியும், செட்டிப்பட்டி.
செம்மேரிஸ்.
சரி சரி, இருந்து பார்க்க சொல்லு.
எந்த மகேந்திரா?
ம்
என்னவா?
எப்படி என்னோட மாடு வந்து நிற்கணுமா?
நின்றுக்கும் நின்றுக்கும்.
இப்போ பேலன்ஸ் கிடைக்க மாட்டேங்குதா?
பேலன்ஸ் அந்த பெல்ட்டு போட்டு நிற்க வச்சா நின்றுக்கும். நான் யார்கிட்ட இடத்துல இந்த மாதிரி பார்த்துக்கிறேன். ஆனால் ரெண்டு நாளாக ஏதோ இப்படி இப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்டெடியாக வர வரைக்கும் படுக்க முடியாது. இந்த பனங்காட்டூரில் கூட இந்த மாதிரி தான் நிறுத்தி வச்சுருந்தாங்க ஒரு இடத்துல.
வந்து கீழே கிளம்பு.
ஏன்னா மாட்டுக்கு தொகை ஊஞ்சல் கட்டிகிட்டு இருக்கிறாங்க, ஊஞ்சல் கட்டிகிட்டு இருக்கிறாங்களோன்னு நினச்சேன் மாட்டுக்கு.
என்ன கீழே என்ன கீழே விடு.
அப்படியே கட்டி அப்படியே விட்டுறணுமா?
ஆ அப்படியே கட்டி இப்போ தூக்குவாங்க.
தண்ணி மூஞ்சி அடிச்சு கூட எந்திரிக்கல.
காரையில் வலிக்கு போய் வராத மூஞ்சி.
இந்த மாதிரி மாடெல்லாம் இப்படி கட்டக்கூடாதுங்கிறாங்க.
கார் அது மாரி கட்டவே கூடாதும்மா.
கொஞ்சம் கொத்தி விட்டுருங்க கொஞ்சம் காரையை.
கொள்ளாமல் தூக்கி
காரையை கொஞ்சம் கொத்தி விட்டுருங்க. ரொம்ப பொண்ணு பண்ணுது. கொத்து ஒன்று போட்டு சுத்துன்னு சுத்து.
சீமார் போட்டு கூட்டிகிட்டு இருக்கணும் நல்லா.
இல்லை, தண்ணி ஊற்றுன மாதிரி தெரியுது.
களை இல்லைன்னா களை இழுத்துருக்கப்ப சீமார் போட்டு வர வர வரன்னு அந்த கிரிப்புக்கிற மாதிரி இது
ம்.
இது அதை எடுத்து மாட்டேன்.
பண்ணும்.
அந்தாடா ரெண்டரை ஊக்குலேயே மாட்டுங்க. அந்த வளைஞ்சிக்கிறது அந்த அந்தாண்ட ஊக்குலேயே அந்த பெண்டாக்கிற ஊக்குலேயே மாட்டேன்.
ஆ போயிருப்பாங்க பாரு யாரும்.
ப்ரோ பாரு செடி பண்ணிக்க போய் பால் மட்டும்
கல்லூத்தி குடிக்கிற மாதிரி இருக்குமா? மடி இல்லை கல்லூத்தி பால்
விட்டுக்கலாம் விட்டுக்கலாம் இருங்க. மாடு நிக்கிட்டு இருங்க. எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
இல்லை நிற்கிட்டு நான் அவங்க சொல்கிறேன்.
ஒன்றும் செய்யாதுங்க.
இல்லை அங்கே மடி
எல்லாம் வந்துடும் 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 எல்லாமே வந்துடும்.
அப்போ செக் பண்ணி தான் வச்சுருப்பாங்க.
செம்மையாக இருக்குதா? கண்ணுக்குட்டி போட்டுக்குதா? இப்போ போட்டுக்குதா? அதான் போட்டுக்குது சார்.
ஆ
ஆ
என்ன பண்ணிட்டு?
ஏறு மாதிரி இருக்கும்.
இந்த மாடு எத்தனை கிலோ இருக்கும்? ஒரு எழுநூறு கிலோ வரணும்.
ஆ
எழுநூறு கிலோ வரும்.
சரி,
எழுநூறு எட்நூறு கிலோ வரும்.
ஐநூறு சொன்னா வராதுன்னு எழுநூறு சொன்னா
அண்ணா அவ்வளோ வராதுண்ணா,
ஆ
ஏழுநூறு எங்கிட்டு வரும்?
இருக்குதா?
முந்நூறு நானூறு வரும், அவ்வளோதாண்ணா.
இது டைட்டாக பெரிய மிஷின் ஈஸியாக தான் நடத்துறது.
நானூறு கிலோ வரும், அவ்வளோதான் வரும்.
சின்ன மிஷினாக இருந்தால் மேலே வேணும்.
பார்த்தோன்னா கண்டுபிடிக்கணும் தலைவர்.
பெருங்கூட்டு மாடுறா?
என்ன வெறும் இருந்தாலும் இதெல்லாம் நானூறு கிலோ.
அது சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது இல்லையா?
எடை போட்டிங்களா?
ஆ போடுறாங்க பாரு எடை.
இன்னொரு மிஷின் இருக்குது.
அதுலேயே இப்போ சுற்றுறப்பயே அந்த மிஷின் ஒன்று வச்சுக்கணும் தலைவர். எவ்வளோ எடைக்குதுன்னு.
இன்னும் நாங்கள் தாரமாலத்துக்கு தானே இருக்குதுண்ணா.
அப்படியா?
அது எப்படி ஏறுது, அப்படியே லிஃப்டே ஆகுது.
இந்த இப்போ எடுத்துட்டு வந்த இடத்துல எத்தனை ஒன்று
என்னது?
அங்கேயும் மாடு தூக்குறது.
ம்.
இந்த காலை பிடிக்கிறது
ஒன்றில் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அது எழுப்பிடலாம். மேலே ஏறணும்.
வெயிட் பண்ணுறீங்கல்ல, அப்படி காலை
டென்ஷன் ஆகுறாரு.
இருங்க,
டென்ஷனே தாதீங்கப்பா.
எனக்கு ஆமத்தை தூங்கிட்டாக்கா எங்கே வேணாலும்
யாருண்ணா எந்த எந்த ஊருக்காரங்கண்ணா?
இல்லை.
ஊஞ்சல் ஊஞ்சல்.
மேலே
காலில் என்னாலும் கால் ஏதாவது போயிருக்குமா?
அவுட்டாலும் அவுட்டாலும்
இல்லை, கொஞ்சம் கூட காலில் இது
மூஞ்சி கொஞ்சம் தண்ணியாக அப்புறம் மூஞ்சி மூஞ்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கு.
ஏற்றி நாலு ஏற்றி நாலு
திரும்ப மூஞ்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கு. இரவு இரவு ஜாதாரா மூஞ்சி கொஞ்சம் தண்ணி வச்சு தண்ணி கொஞ்சம் அடிக்கிற மூஞ்சி கண்ணுக்கு கண்ணு தண்ணி ஒரு நவர் சொல்லு.
எந்திரி. அடி.
போன ராஜா போன வாடா தானே வாடா மூஞ்சில. இரு இரு, இந்த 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 மேலே ஏற்றணுமா?
ம் ம்
இந்த சைடு கொஞ்சம் தள்ளிக்கணுமா? திரும்ப திரும்ப எந்திரிச்சு கொஞ்சம் வெளில வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஆகும்.
காலில் ஒன்றும் இது இல்லை.
என்னங்கய்யா?
ஒரு ஒரு மணி நேரம் ஆகணும்.
ஒரு மணி நேரம் ரத்தோட கீழே இறங்கணும்.
அப்படியா?
ஆ.
ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகணும்.
ஓஹோ,
எவ்வளோ நேரமாக படுத்துட்டு இருக்குது?
ராத்திரி.
அந்த காலை கொஞ்சம் அப்படியே இது பண்ணி விட முடியல.
பத்து மணி படிச்சு
அந்த காலம்
அந்த காலை கொஞ்சம் வெளியே இழுத்து இப்படி வெளியே இழுத்த மாதிரி கொஞ்சம் இழுத்து விட்றேன். இந்த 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 காலையும் வைய.
உடைக்கிறதுக்கு இப்போதான் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, உடஞ்சிட்டு.
அலப்பு போகுது நம்ம தான்.
இப்போ தான் அந்த போட்டெல்லாம் வச்சுருக்கீங்கல்ல.
போதும், நான் படுத்துட்டு தானே நிற்க.
போதும் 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 போதும், நின்றுட்டு போதும்.
ஆ அண்ணா, கொஞ்சமாக நிற்கிறேண்ணா, கொஞ்சம் மேலே தொங்கிக்கிட்டே இருக்கும் படுத்துக்கிட்டே.
தட்டுக்கிட்டு கொஞ்சம் போட்டு முன்னாடி கொண்டு போய் பார்க்கலாம் தொலையும்.
தட்டு இப்போ மூணு பேர் சுற்றிட்டு தான் இருந்தாங்க.
அடிக்கிறந்தாலும் இருக்கும்.
வந்து
அந்தான கண்ணுக்கு ஒரு ரெட்டி அடிக்கிற மாதிரி நிற்கிறாரு.
இவ்வளோ ஓட்டிங் பண்ணிட்டு இருக்குது பின்னாடி அப்புறம் பஸ்.
உடனே விடுங்கண்ணா, அதுக்கு என்ன கஷ்டமோ.
ஆ இங்கிட்டு பாரு.
அது கையில்.
கொஞ்ச நேரம் ரத்தம் ஓட்டம் இறங்குனுச்சுன்னா தானே நின்றுக்கிறா போங்க.
நின்னுங்கன்னா காலு கொஞ்சம் கொஞ்சமாக தான்
நைட்டில் நைட்டில்
ஆ
தூங்கியும் சரியா.
எல்லாம்
கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கே கொஞ்ச நேரம் உட்காந்து பிறங்க மாரி ஜல் ஜல்லுங்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் லோடிங் ஆகிட்டு ஒரு
உட்காந்து அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு இருந்தாவே.
ஒரு மணி நேரம் ஆகணும்.
ஆ நம்மளுக்கு உட்காந்து எந்திரிச்சா இழுத்து பிடிச்சா அப்படி இருக்கும்.
ஆ ஆ அது கிளப்பிக்கிட்டு இவ்வளோ நேரம் கிடக்குது.
அதே தான்.
அது எப்போ?
வா வா வா.
ம்
ஆள் அப்புறமா கண்ணு விட்டு குடிக்கிட்டோம்.
பால் பூராமே மாடுக்கிட்டே இருக்கட்டும். கன்றுக்குட்டி ரெண்டு நாள் கழிச்சு கொடுத்துக்கலாம். ம்.
பயமாட்டா தம்பி.
இது என் வண்டி மாதிரி ஃபீல் ஆகி போச்சு.